இந்தியா முழுவதுமே ராமர் கோவிலினுடைய என்பது ஒவ்வொரு இந்தியனுடைய கனவு. அந்த கனவு நனவாகும் நாள் கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் ஒரு அடிமை சின்னத்தை வைத்திருந்தோம். அங்கிருந்த கோவில் இடிக்கப்பட்டது. அங்கு மறுபடியும் ராமனுக்கு அவர் பிறந்த இடத்திலேயே கோவில் கட்டுவது என்பது ராமராஜ்யம் மீண்டும் நாம் பெறப்போகும் என்பதைத்தான் பெறப்போகிறோம் என்பதைத்தான் குறிப்பிடுகிறது. அந்த அடிப்படையில் தமிழ்லையும் தமிழ்நாட்டிலையும் தமிழர்களிடத்திலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பக்தி பிரவாகம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம் இவையெல்லாம் நம்முடைய மக்களிடத்தில் வரும். இதில் அரசியல் என்பது வேறு. தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னால் தமிழ் தமிழ்நா இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி மூன்று கோடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏழரை கோடி மக்களுக்குமே ஒவ்வொருவருக்குமே அது வந்து அது அவர்கள் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, நம்முடைய கலாச்சாரத்தை, பாரம்பரியத்தை, நம்முடைய நாகரிகத்தை பிரதிபலிக்கக்கூடிய ராம ராஜ்யம், ராமராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொருவருமே, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருடைய உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி பொங்க போகிறது. அதனால் அமைதி ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உருவாகும். அதனால் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் பெருகும். நான் இதில் வந்து வேறு எந்த அரசியலையும் நான் பார்க்கவில்லை. இது முழுக்க முழுக்க நம்முடைய நிறைவை, நம்முடைய மனதிற்கான நிறைவை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் அந்த ராமர் கும்பாபிஷேகமானது அமையப்போகிறது.